Tiruvannamalai town லிமிட்லேயே இந்த வீடு வந்து லொக்கேட் ஆயிருக்கு. புதுசாக கட்டியிருக்காங்க. கட்டி முடிச்சு சேல்ஸ்க்கு ரெடியாக இருக்குங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா இருபதுக்கு ஐம்பது, வடக்கு பார்த்த மாதிரி நார்த்து ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரைனேஜுக்காக உரை இறக்கி சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா திருக்கோவிலூர் மெயின் ரோடு திருவண்ணாமலையில் இருக்குங்க. டவுன் லிமிட்டில் இருக்குது. இப்போதைக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ரோடு வந்து மண் ரோடு தாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி கிரில் கேட்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா போர்ட்டிகோவில் வந்து கார் பார்க்கிங்கு, சைடில் வந்து ஸ்டார் கேஸு, இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல்லும் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்டில் கைப்பிடி வைப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேப் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் ஸ்டார் கேஸில் வந்து யூபிஎஸ் ப்ளக் பாயிண்ட்டும் அதுக்கான ப்ரொவிஷனும் இருக்குங்க. போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல போட்டு கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைவ் சீட்டர் கார் வந்து பார்க் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா செமி ஃபர்னிஷ்டு ஹோமு. அதாவது பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க்கு, ரேக் ஃபெசிலிட்டி, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா மாடல் கிச்சன் எல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கதவு பார்த்தீங்கன்னா டீ கூடில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க. இபி ட்ரிப்பிங் சுவிட்சஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். இபி கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் மேலே வீடு கட்டும்போது த்ரீ பேஸாக வாங்கிக்கலாம். மெயின் கதவை திறந்துட்டு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ஒரு மீடியமான சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்கில் வந்து ரெண்டுக்கு நாலு சைஸ் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் கொடுத்து சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம்பிளாக தாங்க கொடுத்துருக்காங்க. ஸ்பாட்லைட் மட்டும்தான் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ளைவுட்டில் வந்து மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கேபினெட் ஃபெசிலிட்டியோட கிளாஸ் டோர் போட்டு சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க. டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக செல்ஃப் வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித்தின் டூ டேஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடு வந்து ரெடியாக இருக்குங்க. சின்ன சின்ன ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. அந்த ஒர்க்கும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீட்டோட ஓடிஎஸ், அதாவது ஏர் வென்டிலேஷனுக்கும் வெளிச்சத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஓடிஎஸ் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சேஃப்டியாக வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க, மழை தண்ணி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக. இந்த இடத்துல வந்து ஒரு வாஷ் பேசன் கொடுத்துருக்காங்க. அதாவது காமன் ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடியே. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காமன் ரெஸ்ட் ரூம் வந்து வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டவுன் லிமிட்லேயே இருக்குங்க. ஆயிரக்கணக்கான வீட்டுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் பார்த்தீங்கன்னா கதவு இன்னும் ஃபிட் பண்ணல, அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது டைனிங் ஹாலு. கிச்சனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி டைனிங்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி அதில் வந்து கபோர்ட் ஒர்க்கும் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பாருங்கள். திருக்கோவிலூர் ரோடு திருவள்ளுவர் சிலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துல வந்து வீட்டுக்கு வந்துடலாம். டவுன் லிமிட்டுக்குள்ளேயே லேண்ட் வேல்யூ அதிகன்றதுனால பொதுவாக பார்த்தீங்கன்னா புது வீடு கட்ட மாட்டாங்க. இந்த ஒரு வீடு மட்டும் தாங்க இருக்குது இந்த பட்ஜெட்டில். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டோட பட்ஜெட்டும் கொடுத்துருக்கோம், நெகோஷியபிள் தான். டைரெக்டாக வந்து பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பூஜை ரூம் கொடுத்துருக்காங்க செப்பரேட்டாக. கீழே வந்து கேபினெட் ஃபெசிலிட்டியோடு இருக்குங்க. இதில் வந்து ஒரு டோர் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரூம் வந்து ரொம்ப ஸ்பேசஸாக இருக்குது. இந்த வீட்டோட கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப செட்டில்டாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப அடிக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப மைல்டாக கொடுத்துருக்காங்க கலர் காம்பினேஷனு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஃப்ட் கபோர்டும் ட்ரெஸ்ஸிங்கான வார்ட்ரோப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். ரெஸ்ட் ரூமோட சீலிங் பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருக்குங்க. ஏன்னா அதுக்கு மேலே வந்து பர்ணா கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு சேஃப்டியாக லாக் பண்ணியும் கொடுத்துருக்காங்க டோர் ஃபெசிலிட்டியோட. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிஎஸ் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விண்டோஸ் வச்சுருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு விண்டோஸ் வச்சு கொடுப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது இந்த வீட்டோட கிச்சன், அதாவது மாடல் கிச்சன் செட்டப்போட கொடுத்துருக்காங்க. நிறைய திங்ஸ் வந்து வைக்கிறதுக்காக செல்ஃப் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. கிரானைட் டாப்பில் சிங்க், டேபு, வால் டைல்ஸு, ஏர் வென்டிலேஷனுக்காக விண்டோஸு. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டியாக லாக் பண்ணி கொடுத்துருக்காங்க கிரில் டைப்பில். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் வாஷிங் மிஷின் வச்சுக்கலாங்க. அதுக்கான ப்ரொவிஷன் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ரெண்டு டேப் ஃபெசிலிட்டியும் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல.
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ்லேயே இருக்குங்க. கெஸ்ட் பெட்ரூம் ஒரு மீடியமான சைஸில் இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜுக்காக லாஃப்ட் கபோர்டு, ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத டெக்கரேஷன் ஒர்க்லாம் பண்ணலைங்க. ஒரு வீட்டுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்காங்க. திருவண்ணாமலை சர்க்கிளில் ஒம்பது ரோட்லையுமே வந்து நம்மக்கிட்ட புது வீடு ரெடியாக இருக்குங்க சேல்ஸுக்கு. சேனலுக்குள்ளே போய் பாருங்கள், நிறைய ப்ராப்பர்ட்டி வீடியோ வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம் தொடர்ந்து. உங்களோட பட்ஜெட் எங்ககிட்ட சொன்னீங்கன்னா உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வீடு காமிக்கிறோம். ஸ்டார் கேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஸ்எஸ்எல் கைப்பிடி வந்து போடணுங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குது. மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டல் டோர் கொடுத்துருக்காங்க, சேஃப்டியாக லாக் பண்ணுற மாதிரி. டெரஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து பில்லர் வச்சு தாங்க வீடு வந்து பில்டப் பண்ணியிருக்காங்க. அக்கம் பக்கத்தில் நிறைய வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்குறதுக்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் டேங்க்கும் கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து அண்ணாமலையாரோட மறை தரிசனம் வந்து ரொம்ப அருமையாக தெரியுதுங்க. அது மட்டும் இல்லாமல் கோயிலோட கோபுரமும் தெரியும் இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து கோயில் கோபுரம் தெரியுதுங்க. அந்த அளவுக்கு கிட்டேயே இருக்குது. உங்ககிட்ட ப்ராப்பர்ட்டி எதோ சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா எங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள் இந்த நம்பருக்கு. உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து நல்ல மார்க்கெட் ரேட்டுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.